அரண்மனையை முடிக்க 14 மாதம். Sabha Parva பகுதி 3. வைசம்பாயனர் சொன்னார். பிறகு மயதானவன் வெற்றி பெறும் போர் வீரர்களில் முதன்மையான அர்ஜுனனிடம், நான் இப்போது உன்னிடம் விடை பெற்றுக் கொண்டு விரைவில் திரும்பி வருகிறேன். கைலாச மலைக்கு வடக்கில் மைனாகம் என்ற மலைக்கு அருகில் உள்ள பிந்து நதியின் கரையில் தானவர்கள் வேள்வி செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது நான் காண்பதற்கினிய பல வண்ணங்களினால் ஆன ரத்னத்தாலும் தங்கத்தாலும் ஆன பண்டா, அதாவது ஒரு வகை கரடு முரடான பொருள் என்ற பொருளை அங்கே பெரும் அளவில் சேகரித்து வைத்தேன். அவை எப்போதும் தன்னை உண்மைக்கு அர்ப்பணித்திருந்த விருஷ்மபர்வனின் மாளிகையில் வைக்கப்பட்டிருந்தது. அவை இப்போதும் இருக்குமானால், ஓ பாரதா, நான் அவற்றுடன் திரும்பி வருகிறேன். அதன் பிறகு நான் அனைத்து வகையான ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு உலகத்தால் கொண்டாடப்பட போகும் பாண்டவர்களின் அரண்மனையை கட்ட ஆரம்பிப்பேன். ஓ குருகுலத்தில் வந்தவனே, மன்னனால் எதிரிகளை கொல்ல பயன்படுத்தப்பட்ட ஒரு கொடும் கதாயுதமும் அந்த நதியில் இருப்பதாக நினைக்கிறேன். அது பலமும் எடையும் நிறைந்ததாக பல வண்ணங்களில் தங்க குமிழ் கொண்டிருந்தது. அது பெரும் எடையை தாங்க வல்லதாகவும் எதிரிகளை கொல்ல வல்லதாகவும் 100 கதாயுதங்களுக்கு சமமானதாகவும் இருந்தது. உனக்கு காண்டீபம் பொருந்திருப்பதைப் போல அந்த ஆயுதம் பீமனுக்கு பொருந்தும். அங்கு வருணனிடம் இருந்து வந்த தேவதத்தம் என்று சொல்லக்கூடிய பெருத்த ஒலியை எழுப்பும் பெரிய சங்கு ஒன்றும் இருக்கிறது. சந்தேகமற நான் இவை எல்லாவற்றையும் உனக்கு தருகிறேன் என்றான். இப்படி பார்த்தனிடம், அதாவது அர்ஜுனனிடம் பேசிய அந்த அசுரன் வடகிழக்கு திசையில் புறப்பட்டு சென்றான். கைலாசத்துக்கு வடக்கில் மைனாக மலையில் இரண்ய சிருங்கம் என்று ரத்தினங்களால் ஆன ஒரு பெரிய சிகரம் இருக்கிறது. அந்த சிகரத்திற்கு அருகில்தான் பிந்து என்ற பெயரில் இனிமையான ஒரு ஏரி இருக்கிறது. அங்கே அதன் கரையில் முன்பொரு சமயம் பகீரதன் என்ற மன்னன் தெய்வீக கங்கையை காண விரும்பி பல வருடங்களாக அங்கு வசித்தான்.
அதனாலேயே அதற்கு அந்த மன்னனின் பெயரை ஒட்டி பாகீரதி என்ற பெயரும் உண்டு. அங்கே அதன் கரையில், ஓ பாரதர்களில் சிறந்தவனே, படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களுக்கும் சிறப்பு வாய்ந்த தலைவனான இந்திரன் 100 வேள்விகளை செய்தான். அங்கே விதிப்படி அல்லாமல் வெறும் அழகுக்காக ரத்தினங்களால் ஆன கம்பங்களும் தங்கத்தாலான பலிபீடங்களும் வைக்கப்பட்டிருந்தன. அங்கே அந்த வேள்விகளை செய்த 1000 கண் கொண்டவனான சச்சியின் தலைவன் வெற்றி மகுடம் சூட்டப்பட்டான். அங்கே அனைத்து உயிர்களுக்கும் நிலைத்த தலைவனான கடும் மகாதேவன், அதாவது சிவன், அனைத்து உலகங்களையும் படைத்துவிட்டு பல ஆயிரக்கணக்கான ஆவிகளால் வழிபடப்பட்டு தனது வசிப்பிடத்தை இங்கே அமைத்துக் கொண்டான். அங்கே நரனும் நாராயணனும் பிரம்மனும் யமனும் ஐந்தாவது ஸ்தானுவும் 1000 யுகங்களாக தங்கள் வேள்விகளை செய்கின்றனர். அங்கே வாசுதேவனான கிருஷ்ணன் அறத்தையும் நல்லொழுக்கத்தையும் நிறுவ நேர்மையான அர்ப்பணிப்புடன் பல பல வருடங்களுக்கு நீண்ட தனது வேள்விகளை செய்தான். அங்கே கேசவனான கிருஷ்ணனால் ஆயிரக்கணக்கிலும் பத்தாயிரக்கணக்கிலும் தங்க மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட வேள்வி கம்பங்களும் பெரும் பிரகாசமுடைய பலிபீடங்களும் வைக்கப்பட்டன. ஓ பாரதா, அங்கே சென்ற மயன் கதாயுதத்தையும் சங்கையும் மன்னன் விருஷபர்வனுக்கு சொந்தமான பளிங்கினால் ஆன கண்ணாடி போன்ற பலதரப்பட்ட பொருட்களையும் கொண்டு வந்தான். அந்த பெரும் அசுரனான மயன் அங்கே சென்று யக்ஷர்களாலும் ராட்சசர்களாலும் காக்கப்பட்டு வந்த பெரும் செல்வத்தை எடுத்து வந்தான். அப்படி கொண்டு வந்த அனைத்து பொருட்களையும் வைத்து பெரும் அழகுடனும் தெய்வீக கலை அம்சத்துடனும் ரத்தினங்களாலும் விலையுயர்ந்த கற்களாலும் அலங்கரிக்கப்பட்ட 3 உலகங்களாலும் கொண்டாடப்பட்ட இணையற்ற ஒரு அரண்மனையை கட்டினான். அவன் அந்த கதைகளில் சிறந்த கதையை பீமசேனனிடம் கொடுத்தான். அர்ஜுனனிடம் அற்புதமான அந்த சங்கை, அதாவது தேவதத்தம் என்ற சங்கை கொடுத்தான். அதன் சத்தத்தை கேட்ட மாத்திரத்தில் அனைத்து உயிரினங்களும் நடுங்க ஆரம்பித்தன.
மயன் கட்டிய அந்த அரண்மனை தங்கத் தூண்கள் கொண்டிருந்தது. ஓ ஏகாதிபதி, அது 5000 முழத்திற்கான பகுதியை பிடித்து கொண்டது. மிகுந்த அழகான உருவம் கொண்ட அந்த அரண்மனை அக்னியைப் போலவும் சூரியனைப் போலவும் சோமனை அதாவது சந்திரனைப் போலவும் பிரகாசத்தில் ஒளிர்ந்து சூரியனையே கருத்து விட்டது போல தெரிய செய்தது. அது வெளிப்படுத்திய பிரகாசம் ஆகாயம் மற்றும் பாதாளத்தின் ஒளிகளை கலந்து நெருப்பை போல இருந்தது. வானத்தில் தெளிவாய் தெரிகிற மேகத்திரள் போல அந்த மாளிகை அனைவரும் பார்க்க எழுந்து நின்றது. திறமை வாய்ந்த மயனால் கட்டப்பட்ட அந்த அரண்மனை மிகுந்த அகலமாக, இனிமையானதாக, அற்புதமான பொருட்களால் ஆனதாக, தங்க சுவர்களும் வளைவுகளும் கொண்டு பல வித்தியாசமான ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டு அனைத்து செல்வங்களும் கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட போது அது தசர்ஹா குலத்தை சேர்ந்த சுதர்மாவை காட்டிலும் பிரம்மனின் வசிப்பிடத்தை காட்டிலும் விஞ்சியது. பெரும் உடலும் பெரும் பலமும் தாமிரம் போல கண்கள் சிவப்பாகவும் அம்புகள் போல காதுகள் நீண்டும் அனைத்து ஆயுதங்களும் தரித்து கொண்டும் விண்ணில் செல்லும் சக்தியும் கொண்ட கடுமையான 8000 ராட்சசர்களான கின்னரர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் அந்த அரண்மனையை பாதுகாத்து வந்தனர். அந்த அரண்மனைக்குள்ளேயே மயன் ஒரு இணையற்ற குளத்தை உருவாக்கினான். அந்த குளத்தில் கருத்த நிறம் கொண்ட ரத்தினங்களாலான இலைகளும் பிரகாசமான நகைகளாலான தண்டுகளும் கொண்ட தாமரைகளும் தங்க இலைகள் கொண்ட மற்ற மலர்களும் அங்கே அதில் இருந்தன. அதன் மார்பில் பல்வேறு வகையான நீர்வாழ் உயிரினங்கள் விளையாடி திரிந்தன. முழுதும் மலர்ந்த தாமரைகளுடனும் மீன்களும் நிறைந்து தங்க நிற ஆமைகளும் கொண்டு வண்ணமயமாக காட்சி அளித்தது அந்த குளம். மண் கலவாமல் தெளிந்த நீரை அது கொண்டிருந்தது. அந்த குளத்தின் கரையிலிருந்து நீர் வரை பளிங்கினால் ஆன படிக்கட்டுகள் இருந்தன. மிதமாக வீசிய தென்றல் அந்த குளத்தின் மார்புகளை மெதுவாக தழுவி அங்கே நின்று கொண்டிருந்த மலர்களை குலுக்கிவிட்டு சென்றது. அந்த குளத்தின் கரைகள் விலை மதிப்பு அதிகம் கொண்ட வெண் பளிங்கினாலும் முத்துக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன.
இப்படி பலவித நகைகளாலும் மதிப்பு மிக்க கற்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த குளத்தை கண்ட மற்ற மன்னர்கள் தங்கள் கண்கள் அகலமாக விரிந்திருக்கும் போதே தவறுதலாக நிலம் என்று நினைத்து அதற்குள் விழுந்தனர். பல வகையான பல மரங்கள் அந்த அரண்மனையை சுற்றி நடப்பட்டன. அடர்த்தியான பச்சை வண்ணத்துடன் குளிர்ந்த நிழலை கொடுத்து கொண்டு எப்போதும் மலர்ந்து கொண்டே இருந்த அந்த மரங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தன. அங்கே அமைக்கப்பட்டிருந்த செயற்கை கானகம், அதாவது நந்தவனம், எப்போதும் நறுமணத்தை வீசிக்கொண்டே இருந்தது. அங்கே இன்னும் பல குளங்களும் இருந்தன. அதில் அன்னப்பறவைகளும் கரந்தவங்களும், அதாவது நீர்க்காக்கைகளும் சக்கரவாக பறவைகளும் இருந்தன. நீரில் மலர்ந்த தாமரையின் மணத்தை சுமந்து வந்த தென்றல் பாண்டவர்களின் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கூட்டியது. மயன் தெய்வீக சபை கொண்ட அத்தகைய அரண்மனையை 14 மாதங்களில் கட்டி முடித்து அதன் நிறைவு குறித்து யுதிஷ்டிரனிடம் தெரிவித்தான்.